அடுத்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக ஆரிப் அவர்கள்.
மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தெற்கு மாவட்ட, வடக்கு மாவட்ட இந்திய ஜனநாயகம் ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் இந்திய முதல் குரலாக இருந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக மக்களை வழிநடத்தியதனுடைய விளைவு நாம் எல்லா நிலைகளிலேயும் மற்ற மாநிலங்களை விட மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி மாநிலமாக திகழ்ந்து கொண்டே தமிழ்நாட்டிலே தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த சதி திட்டத்தோடு தான் இந்த எஸ் ஐ ஆர் திட்டம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய துவக்க உரையாற்றிய அண்ணன் சந்திரகுமார் எம்எல்ஏ அவர்கள் மிக தெளிவாக இந்தியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய சார்பில் வேண்டுகோளாக விடுக்கிறேன். எப்படி கொரோனா காலத்திலே ஏஜென்ட் மற்றும் பிஎல்சி என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் கமிட்டி இந்த சதியை முறியடிப்பதற்கு முன் களத்திலே நின்று பணியாற்றினால் நிச்சயமாக எந்த கொம்பனாலும் நம்மை எந்த விதத்திலேயும் சீண்டி பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை இந்த மக்கள் உணர்வார்கள். எனவே அந்த கடமையை அந்த உணர்வோடு நாம் பணியாற்றி இவர்களுடைய சதியை முறியடிக்க வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு.
வாழ்க வளமுடன். எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் இதை பத்தி நிறைய சொல்லிட்டாங்க. என்னோட கண்டன உரைய கண்டன கோஷமா பதிவு பண்றேன், கூட சேர்ந்து கோஷம் போடுங்க. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். வேண்டாம் வேண்டாம், மக்கள் ஆட்சியை சிதைக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து இந்தியா கூட்டணி நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் அவர்கள்.
இந்த எஸ்ஐஆர் திட்டத்தின் காரணமாக வாக்குரிமையை திருடக்கூடிய இந்த பாஜக ஒன்றிய அரசு அத்தோடு சேர்த்து சிறுபான்மை இந்த வேளையில் உறுதி செய்து வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் அண்ணன் மா கந்தசாமி அவர்கள்.
இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கின்ற வடக்கு மாவட்ட கழக செயலாளர் நல்லசிவம் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் தோப்பு அவர்களே, இந்தியா கூட்டணியினுடைய
இந்த ஆர்ப்பாட்டத்தை பங்கேற்று தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட மதச்சார்பற்ற கூட்டணியினுடைய தலைவர்கள் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்திய தேசம் ஆர் எஸ் எஸ்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.